Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விசேஸ் டைப் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ட்ரெய்லர் புதிய ட்ரெய்லருங்க. 5 mm பிளைன் சீட் வந்து போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டுங்க. இதனுடைய அளவு ஒரு யூனிட் பிடிக்குங்க. டிஸ்க்கு ஹெவி டிஸ்க்கு தாங்க. ஆக்சில் வந்து ஸ்கொயர் டைப் ஆக்சிலுங்க. ஹெவியான ஆக்சில் தான். ஹப்பு லைலாண்ட் ஹப்புங்க. ஃப்ரண்ட்டில் திருவாணி டைப்புங்க. ஜாக்கி உமா ஜாக்கி. டோர் வந்து 3 சைடு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குறுக்கு சேனல் 14 சேனல் போட்டிருக்காங்க. இந்த விசேஸ் புதிய ட்ரெய்லர் இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,65,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. 1,65,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ட்ரெய்லர் ஒரு யூனிட்டில் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.